அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு, கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த பதிவு அவங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன மாதிரியான கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அந்த முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமைத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுக்கு இது மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் உங்களால் பலன் பெறுவாங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் தங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல வகைகளில் பார்க்கும்போது நன்மைகள் ஏற்படவும் அனுகூலங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் பெரும் அளவில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியடைய ஆரம்பிக்கும். கடந்த காலங்களில் இருந்த தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே விலகி அது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய முயற்சிகளையும் வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக சிறிது கால தாமதம் ஆக செய்யும். இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் பன்மடங்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தையும் தங்களுக்கு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால திடீர் ராஜ யோகங்களும் தங்களுக்கு உருவாகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கலாம், வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. நெடுநாளைய நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். அதாவது மறைமுக எதிரிகள், எதிர்ப்புகள் வந்து எல்லாமே வந்து அதுவாகவே தானாக விலகிடும், உங்களை விட்டு நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிரிகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு நண்பர்களாக மாற ஆரம்பிச்சிடுவாங்க. புது புது நண்பர்களும் கிடைக்க ஆரம்பிப்பாங்க.
இதனால் நண்பர்களினுடைய வட்டாரம் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரிக்கிறதுனால அவர்கள் மூலமாகவும் தங்களுக்கு தேவையான தக்க உதவிகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் வகையில், நண்பர்கள் வகைகளில் தேவையான உதவிகள் கிடைக்கும். தேவையான மகிழ்ச்சி தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிரியமானவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் உற்சாகத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு அது உடனடியாக விலகிடும். பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக பெருமை சேர்வதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். ஆசிரியர்கள், சக மாணவர்கள் எல்லாருமே தங்களுக்கு ஒற்றுமையுடன் ஆதரவுடன் நடந்து கொள்வாங்க. பெற்றோர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பிடிச்சதை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தமான பல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடப்பதற்கான வாய்ப்பும் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு தொடர்பாக தேர்வு எழுதுகிறவங்களுக்கு சிறிது கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னும் நீங்கள் வந்து இன்னும் கூடுதலான கடின உழைப்பை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தர வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அதிகப்படியான உழைப்பை நீங்கள் போடுங்க. அதே மாதிரி விடாமுயற்சி வந்து உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உங்களுடைய முயற்சிகளையோ விடாமுயற்சிகளையோ நீங்கள் விட்டு விடாதீங்க. உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக தங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாக உங்களுக்கு வந்து அதிக நாட்டம் இருக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு விதமான ஆர்வம் உண்டாகலாம், நாட்டம் ஏற்படும். இறை தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாகவும் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை சந்து தரிசனம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் இறைவனுடைய அருள் தங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் நீங்கள் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இருப்பீங்க. தன்னம்பிக்கை, தைரியம், நம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பல நேரங்களில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் தங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க.
எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து சுறுசுறுப்போடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உற்சாகத்தோடும் இருப்பீங்க. தங்களுடைய முகத்துல கொஞ்சம் கூட சோர்வு அப்படிங்கிறதே தென்படாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனபாரம் இல்லாம இரவு நிம்மதியான தூக்கத்தையும் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, கூடுதல் நன்மையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. செலவை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வே தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புக்கு உண்டான முயற்சிகளை தற்சமயம் நீங்க மேற்கொள்ளவும் செய்வீங்க. வியாபாரத்துல முதலீடு பண்ணுவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில் நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. புது வேலையை தேடுறதை விட இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய நண்பர்களின் வரவு புத்துணர்ச்சியை கொடுக்கும் என்றாலும் புதிய நண்பர்களிடத்தில் பேசும்போதும் பழகும் போதும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தலை போகும் அளவிற்கு பிரச்சனை வருங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை சரியாக்க கடவுள் தங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் செய்வார்.